Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக ஆண்களுக்கு பெரிய அளவில் பயனினை கொடுக்கக்கூடிய இல்லறம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேனல் வந்து பல ஆண்களுக்கு ரொம்ப பலனுள்ள சேனலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்படுற அந்த இல்லறம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு யாரிடத்துல விளக்கம் கேட்டு தெளிவாகிறது அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கும்போது நம்மளுடைய சேனல் அவர்களுடைய குழப்பத்திற்கு ஒரு தீர்வினை கொடுக்கிற ஒரு சேனலாக இருக்குங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நேரம் இல்லறம் அமைவதற்கு ஒரு ஒரு அற்புதமான ஒரு கஞ்சி செய்முறையை பற்றி சொல்ல போகிறோம். இது ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் யூஸ் ஆகிறது. இல்லறம் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான உடல் உபாதைகளுக்கும் இந்த ஒரு கஞ்சி பயன்படும். இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பார்த்து முடிக்கும் பொழுது எப்பேற்பட்ட ஆண்மை பிரச்சனையில் ஒரு ஆண் இருந்தாலும் அந்த பிரச்சனை முழுவதுமாக தேர்ந்து வீரியமிக்க பலமிக்க ஒரு ஆணாக அவர் மாறுவார். இல்லறத்தில் எவ்வளவு தூரம் அவர்களுக்கு சிரமங்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கி நீண்ட நேர இல்லறத்தையும் அவர்கள் இருப்பார்கள்ங்கிறதுல டவுட் இல்லை. நீங்கள் நமக்கு செய்கிற ஒரே ஒரு உதவி வீடியோக்களை முழுமையாக பார்க்கறது, அதுதான் நீங்கள் நமக்கு செய்கிற உதவி. ஏன்னா இது ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இது உளவியல் சார்ந்தது. இல்லறம் என்பது உளவியல் சார்ந்தது. ஒரு ஆணுக்கு சிலரை பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஒரு பொண்ணுக்கு சிலரை பிடிக்கும், சிலரை பிடிக்காது. பிடிக்காதவங்க கிட்ட இங்கே பேசவும் மாட்டாங்க, பழகவும் மாட்டாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் உளவியல் சார்ந்தது. உடல் சார்ந்தது இல்லறம் அப்படின்னுட்டு எப்பயுமே சொல்ல, இல்ல அறம், அறம் என்பது அதை ஒரு பண்பா செய்யக்கூடிய ஒன்று. அந்த பண்புங்கிறது குணத்திலிருந்து தான் வருது. ஸோ அந்த உடல் சார்ந்தது அல்ல இல்லறம், மனம் சார்ந்தது என்பதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். அதனால இதை ஒரு கவுன்சிலிங் மாதிரி நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால விரிவாக பார்த்தாதான் உங்களுக்கு நீண்ட நேர பதிவு உங்களுக்கு நீண்ட நேர இல்லறத்திற்கு வழிவகை செய்யும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆண்கள் இன்னைக்கு விரும்புகிற ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படின்னுட்டு கேட்குறாங்க. நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லேயே அதுதான் மெயினாக இருக்குது. நீண்ட நேரம் நாங்கள் இல்லறத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரதான ஒரு ஆசையாக இருக்குது.
இப்போ இந்த இல்லறம் அப்படிங்கிறது எவ்வளவு நேரம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு வரைமுறை இருக்கு. எதுக்குமே ஒரு நேரம் இருக்கும். அப்படி இந்த இல்லறம் எவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டா சரியா இருக்கும்? நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள். எப்படிங்க? நாலுல இருந்து ஒன்பது நிமிஷம் உங்களால இல்லறத்துல ஈடுபட முடியுது அப்படின்னு சொன்னாலே அதுவே போதும். அதுவே it's it's போதும், எனஃப். அதுக்கு மேல உங்களுடைய விருப்பம், உங்களுடைய உடல் பொறுத்து அமையக்கூடியது. சிலர் சொல்லுவாங்க ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இரவு முழுவதும் அப்படிம்பாங்க. அவ்வளோ நேரம் இருக்கிறது முதல்ல சரியா அப்படின்னு கேட்டா, எதையுமே அளவுக்கு மிஞ்சி போனா அது நஞ்சாவும் போகும், வெறுத்தும் போகும், வேணாங்கிற மாதிரி அவாய்ட் ஆயிடும். பொதுவா திருமணம் ஆன தம்பதியர்களுக்கு அந்த காலத்துல வந்து சொல்லக்கூடிய விஷயம், வாரத்துக்கு ஒரு தாட்டி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போக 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 மாசத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைமே போதும்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா, தொடர்ச்சியா வச்சுக்கும் போது அந்த இன்ட்ரெஸ்ட் குறைய வாய்ப்பு நிறைய இருக்கு. ஒரு ஆண் இருக்காங்க, ஒரு பெண் இருக்காங்க, அதாவது கணவன் மனைவி இருக்காங்க. அந்த கணவன் அந்த மனைவி கூடயே இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் டெய்லி ஒரே உணவை சாப்பிடும்போது என்ன ஆகும்? ஒரு விதமான சலிப்பு ஏற்படுது இல்லையா? அதே விஷயம்தான் இங்கேயும் ஏற்படும். ஏன்னா உளவியல் சார்ந்ததான், சைக்காலஜி பிரகாரம் ஒருத்தர் கூடயே திரும்ப திரும்ப இல்லறத்துல இருக்கும்போது அந்த ஒரு சலிப்பாகப்பட்டது ஏற்பட்டுரும். குறிப்பாக அது ஆண்களுக்கு ஏற்படும். ஏன்னா ஆண்கள் தான் இல்லறத்துல இயங்கக்கூடியவர். அதனால அவரை பொறுத்து தான் அந்த இல்லறமே அமையுது. ஒரு ஆண் வந்து கரெக்டாக முடியல அப்படின்னா அந்த இல்லறமே கொலாப்ஸ் ஆகிடும். அதே ஒரு பெண் வந்து ஒரு கோஆப்ரேஷன் பண்ணலைனாலும் அவங்க ச அந்த இல்லறமானது அந்த கணவனால் பேசி ஒரு விதமாக அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து காதலை செலுத்தி சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும். ஆனால் ஒரு ஆணுக்கு முடியல, பிடிக்கல அப்படின்னுட்டு அது அவ்வளோதான், எனாஃப் ஆகிடும். அந்த இல்லறமே நடக்காது. அதனால தான் இல்லறத்தில் ஆணினுடைய பார்ட்டு ரொம்ப மிக முக்கியமான ஒரு பார்ட்டாக பார்க்கப்படுது. அப்படி இல்லறம் வந்து குறிப்பிட்ட நேரம் தான் இருக்கணுங்கிற முறையும் இருக்கு. ஏன்னா அது பேரே சிற்றின்பம் அப்படின்ட்டு பேர். அதை பேரின்பமா சொல்ல, சிற்றின்பம் கொஞ்ச நேரம் தான் இருக்கணும். அப்பதான் அதுக்கான ஆசைகள் மறுபடியும் மறுபடியும் தூண்டப்படும். பேரின்பமா அது மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்னா, வேண்டான்னு விட்டுட்டு வெளியே வந்துடுற மாதிரி ஆயிடும். நிறைய சொத்து சேர்த்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? சொத்து மேலே வெறுப்பு ஏற்பட்டுடும். சரிங்களா? அந்த மாதிரி இது இது அதிக நேரம் நான் இருக்கேன், டெய்லி இருக்கேன், அஞ்சு வருஷம் இருக்கேன், ஒரு வருஷம் இருக்கேன்னா இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கவே முடியாது. சைக்காலஜிக்கலாக அது வந்து பாசிபிள் இல்லை. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, குறிப்பிட்ட நேரங்கள் ஒரு ஒரு பத்துலேருந்து கால் மணி நேரம் இருக்க முடியுதுன்னா ஓகே இருங்க. அதுக்கு மேலே அந்த சலிப்பு தட்டாமல் இருக்கவும் சில பேருக்கு வந்து வச்சுக்கவே மாட்டாங்க. பல தம்பதியர்களை நான் பார்க்கறது உண்டு. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ஒரு அந்யூன்யமே இருக்காது, அந்யூன்யமே இருக்காது. நம்ம கேட்டால் கூட இல்லைங்க நம்ம சேர்ந்தே ரொம்ப நாள் ஆச்சுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு தான் வாக்ஷாயினர் பல நிலைகளை சொன்னார். ஒரே மாதிரி நிலையில ஈடுபடாதீங்க, இல்லறத்துல வெவ்வேறு விதமான நிலைகள்ல ஈடுபடுங்க. அது பேர் பொசிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெவ்வேறு விதமான நிலைகள்ல ஈடுபடும் போது இன்ட்ரெஸ்ட் வரும், ஒவ்வொரு விதமான ஃபீல் கிடைக்கும். ஸோ அதை பயன்படுத்தி ஈடுபடலாம். வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து ஈடுபடலாம். குறிப்பா ஆண்களை ஆண்கள் வந்து சரியா அந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், இயங்கணும் அப்படின்னா பெண்கள் கையில தான் அது இருக்கு. இந்த பெண்கள் என்ன பண்றாங்க, அதுவும் நம்மளுடைய இந்திய நாட்டுல பெண்கள் வந்து தன்னுடைய கணவனிடத்துல கூட இதை பத்தி பேச ரொம்ப தயங்குறாங்க. ஆனா ஜனத்தொகையில நாம தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருப்போம், அது வேற விஷயம். இதை பத்தி பேசக்கூடாது, தப்பு. நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றாங்க, இதை பத்திலாம் பேசுறியே, சீ அசிங்கமா இல்லையா, கேவலமா இல்ல, பேச மாட்டோம். ஆனா நாம தான் எல்லா விஷயத்திலையுமே ஃபர்ஸ்டா இருப்போம், ஜனத்தொகையில ஃபர்ஸ்டா இருப்போம். இதை பத்தி பேசணுங்க. இதை பத்தி பேசாம ஏதோ சித்தர்கள் பேசியிருக்காங்க. இதை பத்தி நாம பேசுறதுங்கிறத விட சித்தர்கள், எல்லா சித்தர்கள், மோஸ்ட் ஆஃப் the சித்தர்கள் வந்து இந்த இல்லறத்தை பத்தி பேசாம கிடையாது. எப்படி இருக்கணும், அகத்தியரே பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல லேபன தைலம், விந்து ஸ்தம்பனம் இதை பத்திலாம் நிறைய சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அதனால இதுவும் லைஃப்ல ஒரு பார்ட், இதுவும் ஒரு பகுதி, வாழ்க்கையில ஒரு பகுதி. அதை நாம ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணணும். பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளிடத்துல இதை பத்தி பேசவே தயங்குறாங்க, ஏன்னு தெரியல. இப்ப அவங்க இல்லறம் இருந்துதான் குழந்தைய பெத்தாங்க, உங்க குழந்தையும் அதை தான் செய்ய போகுது. அப்படி இருக்கும்போது இதை பத்தி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? என்ன கேட்டா இப்ப சின்ன குழந்தைங்களுக்கு இதை பத்தி சொல்லி கொடுக்கறது அவசியம்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு சமுதாயம் அப்படிதான் இருக்கு. அவங்க எங்கேயோ போய் ஒரு விஷயத்த கத்துட்டு வந்து தவறான பாதையில போறதுக்கு வீட்டுல இருக்கிற பெற்றோர்களே அதை எந்த முத எந்த முறையில நாகரீகமா சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி, இங்க பாருப்பா, உனக்கு இந்த வயசுல இந்த மாதிரி உணர்வுகள் வரும், இது நேச்சுரல், இது காமன், சரிங்களா? காதல் வரும், காமம் வரும், இதெல்லாம் காமன். இதை நீ எப்படி கட்டுப்படுத்தணும், கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீ நல்லா படிச்சு ஒரு லெவலுக்கு வரணும் அப்படின்னு பெற்றோர்கள் தானே சொல்லிக் கொடுக்கணும். பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், குழந்தைகளுக்கு குட் டச், பேட் டச் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இதை வந்து எஜுகேஷன்லயே உள்ள வைக்கணும்னு நான் சொல்றேன். சரிங்களா? இது ஒரு அரசுக்கு ஒரு கோரிக்கை. அதனால நிறைய விஷயங்கள் இருக்குங்க, இதை பத்தி சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்ப இந்த ஆண்களோட மனநிலை எங்க வந்து நிக்குது பாருங்க. அந்த காலத்துல வந்து இந்த இல்லறம் அப்படிங்கிறத வச்சுக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஒரு கூச்சத்தோட தயக்கத்தோட ஈடுபடுவாங்க. சின்ன வீடா இருக்கும், பத்து பேர் இருப்பாங்க, ஈடுபடவே முடியாது. எப்பயாவது கிடைக்கும் போது ஈடுபடுவாங்க, வெளியில வயல்கள்ல போகும்போது அங்கங்க ஈடுபடுவாங்க. அது காமனா இருந்தது. இன்னைக்கு அந்த அந்த ஒரு விஷயம் போய் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்க. நீண்ட நேரம் இரவு முழுவதும் ஒரு நாள் ஃபுல் அப்படிங்கிறாங்க. இருக்க முடியலன்னா லேகியத்தை தேடி போறாங்க. அது ரொம்ப டேஞ்சரா இருக்குது. நம்ம பசங்க வந்து ஒரு ஒரு அளவே இல்லை. இப்போ நம் என்னோட எனக்கு தெரிஞ்சவங்களே நான் சொல்றேங்க, வேற எங்கேயும் போக வேண்டாம். டேப்லெட் போட்டாதான் அங்கே வேலையே செய்யுதுங்கிறான். நான் டேப்லெட் போடுவோம்பா, அதான் வேலை செய். நான் கேட்பேன், டேப்லெட் உனக்கு யார் ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணா, டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ட் பிரகாரம் தான் அந்த டேப்லெட் வாங்கினியா அப்படின்னு கேட்டால், டாக்டரா அதெல்லாம் என்ன பேருக்கு போய் சொன்னால் வாங்கினேன், கொடுத்தேன், சாப்பிட்டேன் அப்படிங்கிறான். ஒரு காலத்தில் இந்த வயகரா அப்படிங்கிறது பெரிய ஃபேமஸாக இருந்துட்டு இருந்தது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை என்ன பண்ணுவாங்க, ஒரு காலத்தில் சாப்பிட்டு சாப்பிட்டு பல பேர் செத்து போனாங்க. இந்த இதை இந்த இதை சாப்பிட்டு இந்த மாத்திரையால நீண்ட நேரம் இருக்க முடியும் அப்படின்ட்டு நினைச்சு இந்த மாத்திரையை சாப்பிட்டு பல பேர் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போனாங்க. ஏன்னா இந்த மாத்திரை ஹார்ட்டுக்கு கொடுக்குற மாத்திரை, இது இது வந்து பிரிஸ்கிரிப் இல்லாம எடுத்துக்கிட்டா டேஞ்சர், ரொம்ப பக்க விளைவுகள் வரும். இன்னொரு ஒரு சம் ஆஃப் பீரியட்ல வாத்துக்கறி சாப்பிட்டா ஆண்களுக்கு ரொம்ப அந்த விஷயத்துல நல்லது, சும்மா புகுந்து விளையாடலான்னு ஒரு புரளி கிளம்புனுச்சு. வாத்துக்கறி அவ்வளோ சேல் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அது பொய்ன்னு தெரிஞ்சு அது அப்படியே டவுன் ஆயிடுச்சு. நம்ம ஆளுங்க நீண்ட நேரம் இருக்கிறதுக்கு இது இருக்கு அப்படின்னு. அப்ப என்கிட்ட கூட ஒருத்தர் சொன்னார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எதையாவது கிண்டி கொடுங்க, நான் நீண்ட நேரம் இருக்கணும் அப்படின்னார். இதெல்லாம் வந்து மனநிலை எங்க போய்கிட்டு இருக்கு பாருங்க. ஒரு திருப்திகரமான இல்லறம் என்பது நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் இருந்தாலே போதும் என்பதுதான் பிராக்டிக்கல். அதான் அதான் வந்து உண்மையான ஒரு விஷயம். அவ்வளவுதான் இருக்க முடியும், அவ்வளவுதான் இருக்கக்கூடிய நேரம். அதுக்கு மேல போகும்போது எனர்ஜி வீணாகும், உடல்ல நிறைய ஒரு உழைப்புகளை போட வேண்டியது இருக்கும். இது வந்து இது இதனால டயர்ட்னஸ் வரும். சில பேர் இருக்காங்க, என்னால் எல்லாரும் பண்ணிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு எந்திரிக்கவே முடியலைங்க, ரொம்ப டயர்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஆமா, நீங்க எதையாவது சாப்பிட்டு நைட்டு ஃபுல்லா இருந்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு உடம்பு அசதியாக தான் இருக்கும். அதனால ஓவர் எக்ஸ்பெக்டேஷனை விட்டுடுங்க. குறிப்பா ஆண்கள் அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷனை விட்டுடுங்க, தயவு செஞ்சு விட்டுடுங்க. பெண்களுக்கு இந்த விஷயத்துல நிறைய கடமைகள் இருக்கு.
ஆண் வந்து ஒரு வண்டி மாதிரி இல்லறத்துல, பெண் வந்து அந்த வண்டியில உக்காந்துட்டு ஓட்டுற டிரைவர் மாதிரி. வண்டியை ஓட்டுறதே பெண்கள் தான். நீங்க ஒரு ஆணுக்கு கொடுக்கிற அன்பு, காதல், புத்துணர்ச்சி, அந்த இல்லறத்தில் நடந்துக்கிற விதங்கள், இதை பொறுத்து தான் ஒரு ஆண் வந்து திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடுவான், உங்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வான். இதை வந்து பெண்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல பெண்கள் தியாகச்சுடரா மாறிடுறாங்க. ஒரு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் அவன் கணவனை எந்த பெண்ணும் கண்டுக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. முதல்ல எல்லா பெண்ணுக்கும் ஃபர்ஸ்ட் குழந்தை கணவன் தானே. ஆண்கள் வந்து வீரம், சூரம், புலி, சிங்கம்பாங்க, ஒண்ணுமே கிடையாது பூனை. பெண்கள் தான் புலி, சிங்கம் எல்லாமே. மிருகங்கள்ல கூட பாருங்க, ஆண் வந்து தூங்கிட்டு தான் இருக்கும், பெண் தான் வந்து எல்லாம் வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்கும், குழந்தைங்களை பார்த்துக்க, குடும்பத்தை பார்த்துக்கும். அதனால வாய்ப்பேச்சில் வல்லவர்கள் தான் ஆண்களே தவிர பெண் தான் எல்லா விஷயத்தையும். இதுல இதுல உங்க கணவன் பாதிக்கப்படுகிறார் அப்படின்னா கண்டிப்பா மனைவிக்கு தெரியாம இருக்காது. ஒரு கணவன் இதுல டிஸ்டர்ப் ஆகிறார் சீக்கிரம். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, ஒரு ஆணுக்கு சீக்கிரமா முடிஞ்சு போயிடுது, சீக்கிரமா வெளியேறுதுன்னு சொல்லிட்டு ஒரு பெண் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அதாவது பாத்தீங்கன்னா என்னுடைய மனைவி கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா முழு தவறு நான் சொல்றது மனைவி மேலதான் சொல்றேன். இது ஒரு ப்ராப்ளமே இல்லைன்னு ஃபர்ஸ்ட் அந்த கணவனுக்கு புரிய வைங்க. இது ஏன் சீக்கிரம் வருது? ஒன்று ஹேபிட்டா இருக்கலாம், தொடர்ச்சியான பழக்கத்தின் காரணமாக சீக்கிரம் வரலாம். ஏன்னா அவருடைய அவருடைய மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுக்கும், எனக்கு ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்துடும் வந்துன்னு ஃபிக்ஸ் ஆகிட்டாங்கன்னா அந்த ஒரு நிமிஷத்தில் ஆட்டோ. ஏன்னா இது உளவியல் சார்ந்தது தானே, சீக்கிரமாக வெளியே வர வாய்ப்பு உண்டு, இதனால் வரலாம். இல்லை சீக்கிரமாக முடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம், அல்லது அவங்களுடைய மனைவி மேலே அவ்வளவா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், அவங்க அவங்க சரியாக வந்து ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கலாம். இதன் மூலமாக சீக்கிரம் இதை என்ன பண்ணணும் மனைவினா சொல்லணும், உங்க ஓகே உங்களுக்கு இதில் சீக்கிரம் வருதா, மற்ற விஷயங்கள்ல ஈடுபடலாம், புற விளையாட்டுகளில் ஈடுபடலாம், சில்மிஷங்கள், முத்தங்கள் இதெல்லாம் ஈடுபடலாம். அதன் பிறகு லாஸ்டா இதில் ஈடுபடுங்க, சீக்கிரம் உங்களுக்கும் முடிஞ்சிடும், நானும் உச்சத்தை அடைஞ்சிருவேன். இப்படி பேசி பெண்கள் ஆணை வந்து பூஸ்ட் பண்ணீங்கன்னா ஆண்களுக்கு இயற்கையாகவே சீக்கிரமே வராது. உங்க உங்க கூட ரொம்ப நேரம் இருக்கணுங்கிற ஆசை அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த சீக்கிரம் வர பிரச்சனை நாளடைவில் தீர்ந்து போயிடும். அதனால இந்த இல்லறத்தில் ரெண்டு பேர் கையிலையும் பெரிய பங்கு இருக்கு. குறிப்பாக பெண்கள் கையில உங்களுடைய கணவனை இல்லறத்தில் நல்லபடியாக ஈடுபட வைக்க நிறைய கடமைகள் இருக்கு. இதை மீறி சில உணவு பழக்க வழக்கங்கள்லையும் நாம கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியதாக தான் இருக்கு. அந்த காலத்துல உளுந்து கஞ்சி அப்படின்னுட்டு ஒன்று காய்ச்சுவாங்க. இந்த உளுந்து அப்படிங்கிறத அதிகமான புரோட்டீன் இருக்கிற ஒரு பொருள்.
உளுந்தை வந்து தினமும் உணவுல ஏதாவது ஒரு வகையில சேர்த்திக்கணும். அதாவது உளுத்த பருப்புலாம் போட்டு தாளிப்பாங்க. ஏன்னா புரோட்டீன் கண்டென்ட் அதிகம், உடம்புக்கு நல்ல வனப்பையும் உறுதியையும் சத்தையும் கொடுக்கிற ஒரு மிக முக்கியமான பொருள் இந்த உளுந்து. உளுந்தை பொடி பண்ணி அல்லது ஊற வச்சு அரைச்சி அல்லது ஆட்டி இந்த கஞ்சி காய்ச்சுவாங்க. யூடியூப்ல உளுந்து கஞ்சி எப்படி செய்யறதுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த உளுந்து கஞ்சா ஆண்கள் பெண்கள் இருபாலரும் டெய்லி குடிக்கணும். அரை மண்டலம் குடிங்க, ஒரு இருபத்தோரு நாள் டெய்லி குடிச்சிட்டு வாங்க. அதன் பிறகு alternative days, weekly twice three time இந்த மாதிரி குடிச்சிட்டு வாங்க. உடல் பலமாகும். ஆண்களுக்கு ஏற்படுற அந்த சோர்வு, அந்த இல்லறம் முடிந்த பிறகு ஏற்படுற அந்த ஒரு விதமான சோர்வு நீங்கிவிடும். சீக்கிரமாக வெளியே வர கம்ப்ளைண்ட்டும் சரியாயிடும். உறுப்பு வந்து எழுச்சியை அடையலை, ரொம்ப சின்னதாகவே இருக்குது, எழுச்சி அடைய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு வ ஒரு பிரச்சனையும் தீரும். உறுப்பு வந்து நல்லபடியாக எழுச்சி நிலையும் அடையும். இந்த உளுந்து கஞ்சிக்கு அவ்வளோ பவர் இருக்கு. உளுந்து அப்படிங்கிறதே கர கடவுள் கொடுத்த ஒரு வரம். பருப்புகளிலேயே ரொம்ப ஒரு மிக முக்கியமான பருப்புன்னா அது உளுத்தம்பருப்பு தான். பெண்களுக்கு உளுத்தம்பருப்பு வரப்பிரசாதம். இன்னைக்கு இருக்கிற பல பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், உடல்ல ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவு கம்மியா இருக்கு, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு பெண்களுக்கு ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இதெல்லாம் தீரணும்னா உளுந்து கஞ்சி தினம் ஒரு டம்ளர், சின்ன டம்ளர்ல ஒரு டம்ளர் ஆண்கள் பெண்கள் இருபாலரும் குடிச்சிட்டு வாங்க. அரை மண்டலம் தொடர்ந்து குடிங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படின்னு ஆல்டர்னேட்டிவ் டேஸாக போங்க. உடல் பலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், இந்த இல்லறம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆக்டிவ்னஸ் குறையவே குறையாது. இன்னும் கூட இருக்கலாங்கிற ஒரு எண்ணத்தை இந்த உளுந்து கஞ்சி கொண்டு வந்து கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் உளுந்து கஞ்சி கொடுங்க, நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா பலமாகும், நல்ல முறையில் அவங்களும் ஆக்டிவாக இருப்பாங்க. இந்த உளுந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு யூஸ் பண்ணுற மாதிரியே பலவிதமான பருப்பு வகைகள் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணும். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இதெல்லாம் வந்து அந்த இல்லறத்தில் வந்து ஒரு விதமான தொய்வு சில பேருக்கு ஏற்படும். அந்த தொய்வை நீக்கும். சீக்கிரமாக அவங்களுடைய அந்த வெள்ளை திரவம் வந்து ஆண்களுக்கு அந்த உச்சநிலை அடையும் போது வெ வெளிவர நேரம் வந்து ரொம்ப சீக்கிரமா இருக்குங்கிறதும் தண்ணி மாதிரி வருதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. இது ஏன்னா உடல் சூடு அதிகமாக இருக்கிற காரணத்தினால தண்ணி மாதிரி வரும். இது ப்ராப்ளம் இல்லை, பட் சீக்கிரமாக வருங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான். அதுக்கு இந்த பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிறதுனால ரெகுலராக இதை நீங்கள் சாப்பிட்றதுனால அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலுமாக தீருவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து ரொம்ப வந்து இந்த இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடி குளிச்சுட்டு ஈடுபட பாருங்க. இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பல ஆண்கள் வந்து இந்த விஷயத்த செய்யறதில்ல. ஆண்களும் சரி பெண்களும் சரி, இரு இருபாலரும் இப்ப இல்லறத்துல ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னா குளிச்சுட்டு ஈடுபடுறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனினை கொடுக்கும். ஏன்னா எல்லா உயிரினங்களை போலவும் மனிதனுடைய உடலையும் இயற்கையான ஒரு வாசம் வரும், ஸ்கின் ஸ்மெல் அப்படின்னு சொல்றது. அந்த வாசம், ஆணினுடைய வாசம் பெண்ணுக்கு ஒரு விதமான உணர்வை ஏற்படுத்தும், பெண்ணினோட வாசம் ஆணுக்கு ஒரு விதமான உணர்வினை ஏற்படுத்தும். ஸோ அது நீங்க ப்ராக்டிக்கலாக அனுபவிக்கும் போது இயற்கையாகவே மருந்து மாத்திரைகள் இந்த மாதிரியான சித்த வைத்தியமாக இருந்தாலும் இதை நம்ம யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுறோம்ல, இது இதனுடைய உதவி எதுவுமே இல்லாமல் நார்மலாக நீண்ட நேரம் நீங்கள் ஈடுபடுவதற்கு குளிச்சுட்டு ஈடுபடுறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு தீர்வாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வாசனை திரவியங்கள் ஏதாவது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா காலங்காலமாக இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி இந்த வாசனை திரவியங்களை உடலில் பூசிக்கிட்டு ஈடுபடுற முறை வந்து இருந்தது. உங்களுக்கு பிடிச்ச சென்ட், இப்போலாம் சென்ட் வந்துருச்சு, பர்ஃப்யூம், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன விதமான நறுமண திரவியங்கள் பிடிக்குதோ அதை போட்டுட்டு ஈடுபடுங்க. இது இன்னும் ஒரு எஃபெக்டான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாம் வாக்ஷாயனரோட உதவியோட பல விஷயங்களை நான் சொல்லிட்டேன். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.